விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோகுல் அக்ரிடெக்லேருந்து கொடுத்த பவர் வீடர் கிசான் கிராஃப்டில் 350Dன்ற மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 7 HP engine, 178F engine வந்திருக்கும் மாடலு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ரோப் ஸ்டார்ட்டு தான். மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3/4 லிட்டர் மைலேஜ் வரும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீசல் வந்து 1 லிட்டர் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம 1.25 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஓட்ட முடியும் இந்த வண்டியில். ப்ளஸ் வந்து இந்த வண்டியோட மேஜர் யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா களை வெட்டுறது, பார் போடுறது, இது ரெண்டு தான் இந்த வண்டியோட மேஜர் யூஸ். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்டில் வந்து 360 டிகிரிக்கு வந்து நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் இருக்குது இந்த வண்டியில். நம்ம ஹேண்டில் ரொட்டேட் பண்ணுறது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஓட்டினீங்கன்னா களை வெட்டும், அதே ரிவர்ஸில் ஓட்டினீங்கன்னா வண்டி பார் போட்டு கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாடல் வந்து அந்த மாதிரி யூஸ்க்கு நல்லாயிருக்கும். களை வெட்டுறது, பார் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரிவர்ஸ் ரெண்டு கியர் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மூவிங்க்கு லோ கியர், ஹை கியர் ரெண்டு கியர் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டவேட்டருக்கு மட்டும் தனியாக கொடுக்குறது ஹை கியர், லோ கியர் தனியாக கொடுத்துருப்போம். இது வந்து இப்போ போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹை கியர். அதே இதை கழட்டிட்டு ஆப்போசிட்டில் திருப்பி போட்டிருந்தா லோ கியர் வந்துடும். ரொட்டவேட்டர் வந்து ஸ்லோவாக சுற்றும், அந்த ஆப்ஷனும் வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டி மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி. இந்த வண்டியில் டீசல் இன்ஜின்றதால மெயின்டெனன்ஸ் கம்மி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் டிரைவ் இந்த மாடல். நம்ம வந்து மணல் காடு, செம்மண் காடெல்லாம் இருந்துச்சுன்னா ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பவர் டில்லரில் எப்படி ஓட்டுறோமோ அந்தளவுக்கு இதில் ஓட்ட முடியும். அந்தளவுக்கு ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? 6 இன்ச்சு வரையும் டெப்த்து ஏற்றும். 6 இன்ச்சு வரையும் டெப்த் ஏற்றுற அளவுக்கு இந்த வண்டியில் வந்து பவர் இருக்குது. ஓகேங்களா? இது 7 HP இன்ஜின்றதால நம்ம சப்போஸ் ஒரு பம்பு செட் பண்ணி மருந்து அடிக்கிறது அந்த மாதிரி ஆப்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். அதுக்கும் தனியாக கொடுத்துருப்போம். இந்தாண்ட பெல்ட்டை வந்து கழட்டிட்டு நம்ம இந்தாண்ட சைடில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று அட்டாச் பண்ணி அதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டியை கொடுத்து ஒரு 3.5 வருஷம் முன்னாடி கொடுத்துருந்தோம். இந்த வண்டி சப்சிடியில் தான் கொடுத்துருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட காஸ்ட் வந்து 85,000 ரூபாய் இருந்துச்சு. இப்போ நம்ம சப்சிடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபாய் போக 50,000 ரூபாய் கட்டிட்டு எடுத்திருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே இந்த வண்டியோட சப்சிடி காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்சிடி போக மீதி அமௌண்ட் கட்டிட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ இருக்க ப்ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கஸ்டமர்ஸ் யாராவது வந்து டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து சப்சிடிக்கான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா சப்சிடி போக மீதி அமௌண்ட் கட்டிகிட்டே நம்ம வண்டி எடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷன் நம்ம பண்ணி தரோம். வண்டி மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் இங்கே வந்து கழட்டி செக் பண்ணிக்கணும். இன்ஜின் ஆயில் நம்ம டெய்லி ரொட்டீனாக செக் பண்ணுறது இதில் செக் பண்ணிக்கணும். சப்போஸ் ஆயில் நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த போல்ட்டை கட்டிங்கன்னா ஆயில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி தான் கியர் பாக்ஸுக்கும் சென்டரில் கியர் பாக்ஸுக்கு இந்த இடத்துல ஆயில் ஊற்றணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒரு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க ரோட்டரியில் கீழே, அந்த போல்ட்டை கழட்டினீங்கன்னா ஆயில் எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பேக் ரோட்டரிக்கு இங்கே ஆயில் ஊற்றணும், இந்த இடத்துல ஆயில் ஊற்றுற மாதிரி இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 1 லிட்டர் தான். இன்ஜினுக்கு வந்து 700 ml ஊற்றுற மாதிரி இருக்கும். அது மட்டும் ஊற்றினீங்கன்னா போதும்.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவர் மெயின்டைன் பண்ணுறாரு. அதனால் இப்போ இழுத்தா கூட வண்டி வந்து ஒரே ஸ்டார்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம ரோப் ஸ்டார்ட் இன்ஜின் தான் இது. ஒரு டைம் இழுக்கும் போதே ஸ்டார்ட் ஆகிடும் வண்டி. அந்தளவுக்கு அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி வந்து இவர் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணாருன்னா இன்னும் 10 வருஷம் யூஸ் பண்ணாலும் வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் கண்டிஷனும் மாறாது. கிசான்கிராஃப்ட் இன்ஜின் போது நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு லேடிஸ் வந்து இந்த வண்டி ஓட்டணுன்னாலும் ஓட்டலாம். வண்டி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதால இந்த வண்டி வந்து ப்ளஸ் வந்து வைப்ரேஷனும் கம்மியாக தான் இருக்கும். மற்ற வண்டியை விட இதில் வைப்ரேஷன் கம்மி தான். வைப்ரேஷன் கம்மியாக இருக்கும்போது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும்.